அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். நாளை நடைபெறும் TNPSC குரூப் ஒன்று தேர்வுக்கு காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு தேர்வு கூடத்திற்கு அனுமதி சீட்டுடன் வந்து விட வேண்டும். தாமதமாக வந்தால் அனுமதி கிடையாது. குடிமைப் பணிகள் தேர்வு ஐ தொகுதி ஒன்று மற்றும் தொகுதி ஒன்று ஏ பணிகள் பதவிகளுக்கான முதல்நிலை தேர்வினை எழுதும் தேர்வர்களுக்கான முக்கிய அறிவுரைகள். விண்ணப்பதாரர்கள் நாளை காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு தேர்வுக்கூடத்திற்கு அனுமதிச்சீட்டுடன் வருகை புரிய அறிவுறுத்தப்படுகிறார்கள். காலை ஒன்பது மணிக்கு பின்னர் வரும் தேர்வர்கள் எக்காரணம் கொண்டும் தேர்வு வளாகத்திற்குள் அனுமதிக்கப்படமாட்டார்கள். மேலும் நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணிக்கு முன்னர் தேர்வறையிலிருந்து வெளியேற அனுமதிக்கப்படமாட்டார்கள். விண்ணப்பதாரர்கள் தேர்வாணையத்தின் இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட தேர்வுக்கூட அனுமதிச்சீட்டுடன் தேர்வு நடைபெறும் இடத்திற்கு வர வேண்டும். தவறினால் அவர்கள் தேர்வில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய ஆதார் அட்டை, கடவுச்சீட்டு, ஓட்டுநர் உரிமம், நிரந்தர கணக்கு எண், வாக்காளர் அடையாள அட்டையின் அசல் அல்லது ஒளி நகலை கொண்டுவர வேண்டும். தேர்வர்கள் தேர்வு கூடத்திற்கு உள்ளே செல்போன் மற்றும் மின்னணு கடிகாரம், புளூடூத் போன்ற மின்னணு உபயோகப் பொருட்கள் எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.